புதிய அரசாங்கத்தினுடைய புதிய நிதியாண்டின் அறிக்கை சம்பந்தமாக சில கருத்துக்களை சொல்லலாம் என்று எண்ணுகின்றேன். முதலாவதாக, இந்த நிதியாண்டிலே உண்மையிலே வரவேற்கத்தக்க சில விடயங்களை நாங்கள் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக வடக்கு கிழக்கிலே வடக்கிலே கூடுதலான நிதியை அரசாங்கம் ஒதுக்கி இருக்கிறது. அதற்கு முதல்லே நாங்கள் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆனால் கிழக்கிலே ஜனாதிபதி அவர்கள் உரையாற்றுகின்ற போது இந்தியா கிழக்கின் அபிவிருத்தியை கையாளும் என்று சொல்லியிருந்தார். உண்மையிலே நாங்கள் இந்தியாவை மதிக்கின்றோம். இந்தியா இலங்கைக்கு பல உதவிகளை செய்து வருகிறது. கிழக்கையும் அது அபிவிருத்தி செய்யும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் ஜனாதிபதி அவர்கள் என்ன அபிவிருத்தியை இந்தியா செய்ய வேண்டும் என்பதை தெளிவாக வலியுறுத்தவில்லை என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். ஆகவே இந்த கிழக்கு மக்கள் இதிலே அரசாங்கம் தங்களுடைய அந்த அபிவிருத்தி என்ற ரீதியிலே கிழக்கிலே இந்தியாவிடம் ஒப்படைத்தது போன்ற அரசாங்கம் தங்களுக்கு ஒரு அபிவிருத்தி ரீதியான நிதியை ஒதுக்கவில்லை என்ற குறை இருக்கிறது. இதிலே ஒரு விடயத்தை நான் பார்க்கிறேன். மட்டக்களப்பு மாவட்டம் கூடுதலாக இந்த அரசாங்கத்துக்கு வாக்களிக்கவில்லை என்ற ஒரு நிலை காணப்படுகிறது. அதனால என்னவோ அரசாங்கம் கிழக்கிலே இந்த அபிவிருத்தி என்பதை குறைத்திருக்கிறார்களா அல்லது இல்லாது இந்தியாவிடம் ஒப்படைத்திருக்கிறார்களா என்ற கேள்வி எழுகிறது. ஆகவே இந்தியா செய்யும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. என்ன அபிவிருத்தியை இந்தியா செய்வதற்கு நீங்கள் அனுமதித்திருக்கிறீர்கள் என்பதை இந்த வரவு செலவு திட்டத்தின் ஊடாக நீங்கள் வெளிப்படுத்த வேண்டும். அடுத்தது கிழக்கு வடக்கிலே பொறுத்தமட்டிலே உண்மையிலே எங்களுடைய போரால் பாதிக்கப்பட்ட பிரதேசங்கள் உண்மையிலே மக்கள் மிகவும் நலிவடைந்த நிலையிலே இருக்கிறார்கள். அது விவசாயிகளாக இருக்கலாம், கடத்தொழிலாளர்களாக இருக்கலாம். இப்படி பல விடயங்களிலே பாதிக்கப்பட்ட எங்களுடைய பிரதேசத்திற்கு பல கோடி ரூபாய்களை ஜனாதிபதி அவர்கள் நிதி அமைச்சராக இருக்கின்ற போது ஒதுக்கி இருக்கிறார். இதில் வட்டுவாகல் பாலம் உண்மையிலே எங்களுடைய இன அழிப்பு என்று சொல்லப்படுகின்ற அந்த அந்த வரலாற்று சிறப்புமிக்க அந்த பாலம், அந்த அந்த மக்கள் அந்த முள்ளிவாய்க்காலிலே செறிந்து கஷ்டப்பட்டு துன்பப்பட்டு அதன் ஊடாக வருகின்ற போது தந்தையை இழந்து, தாயை இழந்து, குழந்தைகளை இழந்து இன்றைக்கும் மனங்களிலே அந்த ஏக்கத்தை, சகோதரங்களை இழந்து அதை புதைக்க முடியாமல் ஓடி வந்த எங்களுடைய இனத்தின் அந்த அந்த வரலாற்றை சொல்லுகின்ற அந்த பாலத்திற்கு ஜனாதிபதி அவர்கள் இந்த அரசாங்கம் உண்மையிலே கவனம் செலுத்தி இருக்கிறது. ஏனைய நான் உண்மையிலே வரவேற்று நிற்கிறேன். நல்லாட்சி அரசாங்கமாக இருக்கலாம் அல்லது நடந்து முடிந்த அரசாங்கமாக இருக்கலாம். இந்த வட்டுவாகல் பாலம் சம்பந்தமாக நாங்கள் பல முறை பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எடுத்து கூறியும் அது கவனத்தில் எடுக்காத ஒரு சூழலிலே இந்த பாலத்தை கட்டுவதற்கான ஒரு முனைப்பை இந்த அரசாங்கம் எடுத்ததை நான் வாழ்த்தி நிற்கின்றேன்.